ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பிய உன் உறவு உன் கண் எதிரே இன்னொரு உறவை கரம் பிடிக்க துடித்து கொண்டே இருக்கின்றது. அது யார் என்று கேட்டால் நீ மிகவும் கோபப்படுவாய், இல்லை என்றால் வருத்தப்படுவாய் தங்கமே. நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்ற விடை தெரியாமல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய முக்கியமான கேள்விகளுக்கு இந்த வாரத்திலே உனக்கு பதில் கிடைக்கப் போகின்றது. எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். உன் கண் எதிரே உன்னுடைய உறவு இன்னொருவரை கரம் பிடிக்க துடித்து கொண்டு இருக்கின்றது. அது வேறு யாரும் இல்லை தங்கமே, உன்னைத்தான். என்னத்தான் அவர் உன்னை விளையாட்டாக நினைத்தாலும் அவருடைய மனதிற்குள் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். இருந்தாலும் உன்னிடம் விளையாட, உன்னை கோபம் வர வைக்க இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றார். ஆனால் உண்மையில் அவர் உன்னை மட்டும்தான் நேசிக்கின்றார். உன்னுடன் மட்டும்தான் வாழ ஆசைப்படுகின்றார். இந்த ஜென்மத்தில் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்குள் வந்தாலும் நீங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் வாழ்வீர்கள். இருந்தாலும் உன்னை பிடித்தவர்கள் உண்மையுடன் உன்னை நேசிப்பவர்கள். உன்னை விட்டு போகிறவர்கள் உன் வாழ்க்கையில் இடம் இல்லாதவர்கள். அன்பு நிறைந்த உன் உள்ளத்திலே வந்தவர்களில் உனக்கானவர்கள் தங்குவார்கள். உனக்கானவர்கள் அல்லாதவர்கள் விலகி போவார்கள். மலரின் உள்ளே அடையும் தேன் போல உன் உள்ளத்தின் அன்பை அடைய தகுதி ஆனவர்களே உன் பக்கம் நிலைத்து இருப்பார்கள். ஆகையால் யாரேனும் விட்டு சென்றால் கவலைப்படாதே. உனக்காக நானே தேர்ந்தெடுத்தவர்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இருப்பார்கள். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு முன், உன்னை வெறுத்து சென்றவர்களுக்கு முன், உன்னை ஏமாற்றியவர்களுக்கு முன், உன்னை பற்றி தவறாக பேசியவர்களுக்கு முன் உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகின்றேன். உன் மனதில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலாய் உன் வாழ்க்கையில் வெற்றி மலரப் போகின்றது.
முருகா என்று என்னைத்தானே அழைப்பாய். அப்படிப்பட்ட உன் கவலைகளை நிச்சயமாக நான் தீர்த்து வைப்பேன். அதன் பின் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் வேலும் என் மயிலும் உனக்கு துணையாக வரும் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.